Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த நம்பரை உங்கள் உள்ளங்கை சுக்கிரமேட்டில் எழுதி பாருங்க. நிச்சயம் அதிசயம் அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நம்பரை நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் எழுதி உங்கள் வாழ்க்கையில் இந்த நம்பருக்கு ஒரு இடத்தை கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக இந்த நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் உங்கள் வாழ்க்கையில் மேம்படுத்தும். அதே போல் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு வழியையும் கண்டிப்பாக காண்பிக்கும். நீங்கள் மனம் மாற அதை ஒரு நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் உயரத்திற்கே கண்டிப்பாக உங்களை கூட்டி செல்லும் இந்த அற்புதமான இந்த நம்பர். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது வாழ்க்கையுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய சில எண்களை நாம் அறிந்து கொண்டால் நிச்சயமாக அது நமது வாழ்வில் ஒரு செல்வ செழிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உங்களை முன்னேற்ற பாதையில் கூட்டி செல்லும் அற்புதமான அந்த நம்பர்ஸை நீங்கள் நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்களது உள்ளங்கையில் எழுதலாம். இன்னும் சில வேறு மெத்தட்ஸும் இருக்குது, அதையும் சொல்கிறேன். முக்கியமாக உள்ளங்கையில் அந்த வீனஸ் மேடு அப்படின்னு சொல்லுவோம், அந்த சுக்கிர மேடு. ஏன்னா ஒருவரது வாழ்க்கையில் சுக்கிர பகவானின் அருள் இருந்துச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கோ உயரத்தில் போய்விடலாம். அந்த அளவுக்கு உங்களை ஒரே நாளில் கூட உங்களை சுக்கிர அந்த ஒரு பார்வை வந்துருச்சுன்னா வாழ்க்கையின் உச்சத்திற்கே உங்களை கொண்டு போய் அமர வைத்து விடுவார் சுக்கிர பகவான். அப்படி ஒரு பவர் சுக்கிர பகவானுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால தான் இது உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சுக்கிர மேட்டில் இந்த நம்பரை எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான 24, 24. இந்த 24 அப்படின்ற நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எண். இது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மேஜிக்கை நிகழ்த்தும். எல்லாமே சகலத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். இப்போது நம்ம அந்த உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழ் உள்ள பகுதி தான் அந்த வீனஸ் மேடு அப்படின்னு சொல்கிறது, சுக்கிர மேடு. நல்லா பார்த்துக்கிறங்க. அந்த கட்டை விரலுக்கு கீழ் உள்ள அந்த தடிமனான இடம்தான் சுக்கிரமேடு. அந்த இடத்துல இந்த 24 அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதி வச்சுக்கிறங்க. இதை டெய்லியுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி உங்கள் கையை பார்த்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். அதை பார்த்தாலே போதும். அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக அது பல நல்ல விஷயங்களை உங்கள் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அந்த விஷயங்களை, அந்த மேஜிக் அற்புதம் அப்படின்னு சொல்லுவோம், அதையெல்லாம் நிகழ்த்தி காட்டக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த 24. இதை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால தான் சுக்கிர மேட்டில் உங்களை கையில் எழுத சொல்கிறோம். சும்மா சின்னதாக நீங்கள் எழுதினாலே போதும். பெருசாக எழுதுனா அசிங்கமாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
அதை வந்து ப்ளூ இங்கில் எழுதுங்க. ப்ளூ இங்கில் எழுதி நீங்கள் வந்து ப்ளூ இல்லை பச்சை நிறத்தில் எழுதலாம். எழுதி நீங்கள் அந்த உள்ளங்கையை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கே ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். அப்புறம் நீங்களே அதை வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதை இந்த மாதிரி கைகள்லையும் எழுதலாம், அல்லது ஒரு சின்ன பேப்பரில், ஒரு சின்னதாக ஒரு சைஸ் பேப்பரில் 24ன்னு எழுதி அதை உங்கள் பர்ஸில் வந்து வைத்து கொள்ளுங்கள். உங்கள் கூடவே பணம் வைக்கும் இடத்துல, நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா லாக்கர் அந்த மாதிரி பணம் இருக்கும் இடத்துலையும் இதை எழுதி உங்கள் கண்களில் தென்படுற மாதிரி வச்சுக்கலாம். பீரோ மேலே எழுதி வைக்கலாம். இதை வந்து அடிக்கடி பார்த்துட்டே இருங்க. நிச்சயமாக இது வந்து பணத்தை உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் காலடியில் கொட்டும் ஒரு அற்புதமான ஒரு நம்பர். உங்களால் நம்ப முடியாட்டா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கே வந்து அது தானாக புரிந்துவிடும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல செல்வ வளத்தை இந்த நம்பர் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். சில பேர் நம்பிக்கையே இல்லாமல் இதை வந்து ஒரு உதாசீனப்படுத்தி விட்டு செல்வார்கள். நீங்கள் வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு இது என்ன ஒன்றுமே வந்து நம்மளுக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு இதை ஒரு வாரம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கட்டாயம் நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு வந்து காண்பிக்கும், உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அற்புதமான இந்த 24 அப்படின்ற நம்பரை உங்கள் உள்ளங்கையில் தினமும் எழுதி அதை பார்த்துக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மேஜிக், அந்த பணம், அந்த மணி அதை ஈர்த்து கண்டிப்பாக உங்களிடம் அந்த சுக்கிர பகவானின் அருளோடு கொண்டு வந்து சேர்க்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள், நம்புங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே வந்து நல்ல விதமாக நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.